நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குருவை நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன், உங்க வாழ்க்கையில அனைவருமே பார்க்கக்கூடிய பலன் மந்த்லி பலன், மே மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் மே மாசம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல புதன் பகவான் வந்து நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. இது சூப்பரான யோகம். சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் இணைஞ்சு சேர்ந்து இருக்கிறாங்க. இது அதை விட நல்ல ஒரு யோகம். சூரிய பகவான் உச்சத்திலிருந்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷப ராசிக்கு வர்றார். இது அதை விட சிறப்பான யோகம். இந்த மே மாசத்துல பாருங்க ரொம்ப விசேஷம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு அஞ்சு மூர்த்தம் இந்த மாசத்துல இருக்கு. வேற எந்த ஒரு சுபகாரியம் கிடையாது. மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய சுபகாரியங்கள், சுப மூர்த்தங்கள், நிறைய மூர்த்தம் இருக்குது. அதுவும் வளப தேய்பிறை மூர்த்தமாக நிறைய இருக்குது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. வைகாசி பிறந்தாவே எல்லாருமே திருமணத்தை பத்தி யோசிப்பாங்க. எல்லாமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான். இந்த மந்திரி பலன் கொடுக்குறமா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாத்துங்க, முழுக்க முழுக்க கிரகத்துடைய அமைப்பு எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த மாசத்துல பாத்துக்கோங்க, புதன் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார், சூரிய பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு ராஜயோகம் இருக்கு. பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த மே மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க, அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. எதுலையுமே பாருங்க, மீன ராசிக்காரங்க ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. மீன ராசியுடைய குணம் தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் மீனராசிகள். அது மட்டும் இல்ல, நல்ல ஒரு அறிவுத்திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிப்பாங்க. ஒரு புத்திசாலி குணம் நிறைய பேர் பாருங்க, பயங்கரமா இந்த சிந்திக்கிற வேலை எல்லாமே இந்த மீன ராசியா இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், பெரிய பெரிய சயின்டிஸ்ட்னா பாருங்க இந்த மீனராசியில அதிகமே இருப்பாங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க இந்த மீனராசியோட தொடர்பு அதிகமா இருக்கும். ஆளுக்கு எத்தாலும் தன்னை மாத்திக்கிட்டு எல்லாத்துலையும் விட்டு கொடுத்து போற குணம் யாருக்குன்னா மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அமைதியான குணம் இருக்கும், அதிகமா ஆசை இருக்கும். இதான் மீனத்துடைய குணமே.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. தசாபுத்தியை மெயினா பார்க்கணும். இந்த மந்திரி பலன் கொடுக்குறோம்னா உங்க விதிஜாதத்தை எடுத்துக்கணும். இந்த மாசத்துல எதுவும் புத்தி மாறுதா உங்க ஜாதகத்துல பார்க்கணும். பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்க ஜாதகத்துல எதுவும் புத்தி மாறுதா, திசா புத்தி கிரகம் எதுவும் மாற்றம் வருதான்னு பாத்துங்க. ஏன்னா மீனராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் விதி ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணி எடுக்கிறது ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். இப்ப மீனத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருக்கு இந்த மே மாதம் பாருங்க. ரெண்டு கிரக பெயர்ச்சி இருக்குது. சூப்பரான பெயர்ச்சி இருக்கு மே மாசத்துல. குரு பெயர்ச்சி இருக்குது, ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு, குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இப்ப எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆகி மே மாசம் சூப்பரா இருக்கு. இதுதான் இங்க நல்ல விஷயமே. நல்லா பாத்துக்கோங்க மீனராசி. மீனத்துக்கு நல்லதுன்னா இது ஒண்ணுதான் நல்ல விஷயம். எல்லா கிரகமும் வக்ரமா இருந்துச்சு. புதன் வக்ரமா இருந்தாரு, சுக்கிர வக்ரமா இருந்தாரு, எல்லா கிரகமும் வக்ரமா இருந்துச்சு. இப்ப எல்லாமே வக்ர நிவர்த்தி ஆகுது. இது எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்களேன், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் உச்சத்துல, சூரியன் புதன் சேர்ந்து இருக்கு மேஷத்துல. அடுத்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் ஏழாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியாகி வெற்றி ஸ்தானத்துக்கு மூணாம் பாவத்துக்கு போயிடுவார். இது ஒரு சூப்பரான ஒரு யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல குரு, மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் பாவத்துக்கு குரு பகவான் போவார். அடுத்து பதினெட்டாம் தேதி பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி, பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்துருவாரு, கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்துருவார். இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்புகள், இந்த மந்திலியுடைய கிரகம். இருபத்தி மூணாம் தேதி புதனும் பெயர்ச்சியாகி மூணாம் பாவத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு போயிருவார். இதுல நல்லா பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் எப்ப நாலாம் இடத்துக்கு குரு போறாரோ, புதனுடைய வீட்டுக்கு எப்ப போறாரோ அப்பதான் உங்களுக்கு ராஜ யோகம் இருக்கும். மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது மீன ராசியை பொறுத்தவரை. அது நாள் வரைக்கும் பாருங்க உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தடைகள் இருக்கும், ஆல்ரெடி இப்ப இருந்திருக்கும். நம்ம எதனால சொல்றோம்னா சுக்கிர பகவானும் வக்ரத்துல இருந்தார், மூணும் எட்டும் போய் வக்ரமா இருந்துச்சு. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பயணங்கள், ஒரு அலைச்சல், ஒரு மன உளைச்சல், இது எல்லாமே ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே இருந்திருக்கும். யாருக்கு? மீன ராசிக்காரங்களுக்கு. எதிர்பாராத ஒரு வம்பு வழக்கு, எதிர்பாராத ஒரு பிரச்சனை, எதிர்பாராத ஒரு வழக்குகள் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. பொருளாதார வருமானம் இன்னும் சரியாக ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல மீனராசியை பொறுத்தவரை. இன்கம் வருமானம் சுத்தரம் முடங்கிருச்சு, லாபம் வருமானம் சரியா இல்லை.
தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா மருத்துவ செலவு, விரைய செலவு எத்தனை பேர் பார்த்தாங்க கேட்டு பாருங்க. வண்டி வாகனம் எத்தனை பேருக்கு ரிப்பேர் ஆனுச்சு இந்த நேரத்துல சொல்றேன். திருமணத்தை பேசி முடிக்க போகையில எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு இந்த ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாசத்துல. நான் சொல்றது ரீசெண்டாக ரெண்டு மாசத்துல இந்த புதன் நீசமாய் வக்ரமா இருக்கும்போது இது மாதிரி ஒரு தடைகளை கொடுத்தாரா இல்லையா? ஆமான் தாங்கிற வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவாங்க மீனராசிக்காரங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மீனராசிக்காரங்க. வருமானமும் சரி, இன்கமும் சரி, விரைய செலவும் சரி. ஏன்னா இவங்களுக்கு என்ன போகுது, இப்ப ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. விரய சனி முடிஞ்சு இப்ப ஜென்ம சனி வர்றாரு. விரய சனி ஆல்ரெடி யாரு பேருக்கு எத்தனை பேருக்கு பணம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும், ஆஹ் ஒரு ஆசை நினைச்ச ஆசையை நிறைவேறாம நிறைய விரைய செலவு கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த விரய சனி மருத்துவ செலவே கொடுத்துருக்கும். அது சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு சில பேருக்கு மாத்தி மாத்தி பலன் கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுத்துருக்கும் மீனராசி. ஏன்னா எல்லாத்துக்குமே கெட்ட பலன் சொல்லக்கூடாதுங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுத்து அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இந்த ராகு என்ன பண்ணும்னா ஒரு மனுஷனுக்கு ஆசையை காட்டி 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 ஏமாத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்காங்க மீனராசிக்காரங்க. இது எல்லாமே பருப்பு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. மே மாசம் பதினெட்டாம் தேதி அந்த ராகு பகவான் விலகுறாரு. அங்க எதுவுமே இல்லை, சுக்கிர பகவானும் சனி பகவான் மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப நிறைய பேருக்கு யார் சப்பா யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா யோகமா இருக்கிற அவங்க எல்லாம் டாப்ல வருவாங்க. ஏழரை சனி வந்தாலும் டாப்ல வரக்கூடிய ஒரே ராசி எதுனா மீன ராசியா இருக்கும். அப்ப இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாதுங்க, இனிமே நல்ல பலனை தான் சொல்லணும். அப்ப எதிர்காலம் நல்லா இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து மீன ராசிக்காரங்க. இப்ப பாருங்க, நாலாம் இடத்துல அடுத்து குரு போறாரா, கண்டிப்பா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியே ஆகணும். வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குறதோ பண்றதோ எல்லாமே எதுவும் பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அந்த பிளான் போயிட்டு இருக்கும், மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சொந்த வீடு வாங்க மாட்டோமா, இடம் வாங்க மாட்டோமா, ரொம்ப நாள் கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கு, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸா இழுத்துக்கிட்டே இருக்கு, இடத்துலயும் பூமியிலையும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனை எனக்கு சரியாகுமா? ஒரு கடை வாங்கலாம் பாக்குறேன் வாங்க முடியல, ஒரு இடம் வாங்கலாம் பாக்குறேன் வாங்க முடியல, ஒரு சொந்தமா வீடு கட்டலாம் பாக்குறேன் முடியல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்களால அந்த மன வருத்தம் சரியாயிரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். உங்க ஜாதகத்துல தசாபத்தி இருந்தா இப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கிரகம் உங்களுக்கு வேலை செய்யும். பாத்துக்கோங்க. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலமாக எந்த எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி அந்த வழக்குகள் உங்களுக்கு பிரச்சனை தீரும், இட பிரச்சனை தீரும். வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு வருவீங்க. வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரும். எதனால ப்ரொமோஷன் வரும், என்ன காரணம், ரீசன் சொல்லுங்க. ஆறாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சத்துல உட்காந்துருக்காரு, அடுத்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் இருக்காரு. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு சிறு இட இடமாற்றம் வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷனுக்கு போகக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுல வெளியூர்ல கண்டிப்பா உண்டு. இங்கேயும் வேலை பார்க்க வேலை பார்க்கறவங்களுக்கு கண்டிப்பா உத்தியோகத்துல உயர் பதவி உண்டு.
எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறீங்க, நல்ல ரிசல்ட் பார்ப்பீங்க. மே மாசத்துல எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுப்பீங்க, அதிகமான வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடத்துல குரு போய் நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்துருவாரு, பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்றவங்கலாம் மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும், பாத்துக்கோங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மூணாம் இடத்துல இருந்து சூரியபகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. கண்டிப்பா அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா வரும். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்காது. எங்க வேணாலும் போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும், இனிமே தடை வராது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை நீங்கும். ஒரு மனசு சந்தோஷமா ஒரு சுகபோகமா வாழக்கூடிய நேரம் தான் இந்த மீனது. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம். ஏன்னா திருமண தடை நிறைய பேருக்கு இருந்துச்சு, இப்ப இனிமே இருக்காது மீன ராசியை பொறுத்தவரை. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல மாத்த முடியாது, பாத்துக்கோங்க. ஏன்னா மீனத்துக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் தொழில பயங்கரமான ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. லாபம் பெரு பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் எடுக்கலாமா வேண்டாமா? ஏழரை சனி நடக்குது, எடுக்கலாமா வேண்டாமா? கண்டிப்பா வெளிநாடு உள்ளவங்க திடீர் லாட்ரி யோகத்தை எடுங்க, இப்ப அடிக்கும் உங்களுக்கு. நாலாம் இடத்துல இருந்து ஒரு பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாம பதினோராம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல இருக்காரு. யாருக்கு சனி பகவான் யோகத்துல இருக்கோ அவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை இருங்க, கண்டிப்பா அடிச்சு விடுவோம், பாத்துருங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும், அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனியை பார்த்துக்கிட்டு சனி பகவான் நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு தான் தொழில் மேல கை வைக்கணும் இப்ப. ஆனா தொழிலுக்குள்ள இடத்த குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அப்ப தொழில் பண்ணலாங்கிற அது அதிகாரத்தை அவர் கொடுப்பாரு. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழில் பண்ணலாம். யார் மீன ராசிக்காரங்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் இனிமே நல்லா இருக்கும். ஏன்னா அம்மாவுக்கு வீட்டுல வண்டி வாகனத்தை நிறைய செலவு இருந்துச்சு, இனிமே இருக்காது. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மாற்றம் உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினா இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். கலைத்துறை பக்காவா இருக்கும். பெரிய பெரிய துறைனா நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலன் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க லைஃப்ல நல்லா வாழக்கூடிய நேரம் வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, இடமாற்றமோ, தொழில் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ கண்டிப்பா பண்ணுவீங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி அவர்கள் கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தை கண்டிப்பா இடம் மாறி தான் ஆகணும், வெளியூர் போய் தான் ஆகணும், இடம் மாற்றம் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அரசாங்க வேலை கண்டிப்பா அனுகூலமா உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு கல்வி இனிமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. மாணவ மாணவிகளுக்கு அதே மாதிரி திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் வராது. நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய மருத்துவ செலவு, விரைய செலவு, வீட்டுல குடும்பத்துல நிறைய ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே நீங்க பார்த்தீங்க, பார்க்க மாட்டீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் இடம் மாத்துறது, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நீங்க எதுலையும் தைரியமா இறங்கி பாருங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இரும்பு தொழில், மெக்கானிக் தொழில், மருத்துவத்துறை, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க தைரியத்தை விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. மற்றபடி எல்லாமே வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும் பாத்துக்கங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு புத்திசாலி குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனி இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல நேரமே வருது. ஏன்னா இது நாள் வரைக்கும் ரெண்டு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உடல் உபாதைகள், மருத்துவ செலவு, விரைய செலவு, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நிறைய தடைகளை சமத்துருச்சீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாகி ரொம்ப தடுமாற்றத்துல இருந்து இனிமே தடுமாற மாற்றீங்க. இனிமே வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றத்தை பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு சிறு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கும். அது நல்லபடியா அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு தான் பாருங்க, சூப்பரா இருக்கும். வரக்கூடிய மே மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.